பாபா பெரிய கஷ்டமாக என்ன செய்து கொண்டார். ஹலோ வியூவர்ஸ், வாழ்க வளமுடன். மாலை வணக்கம். சிலருக்கு தோலில் அரிப்பு, தடிப்பு, தோல் வியாதிகள் வரும். இப்படி தோல் வியாதியால் அவஸ்தைப்படுதவங்க இந்த புன்னை மரம் இருக்குது பாருங்கள், அது வெள்ளையாக பூ பூக்கும். அப்படியே கீழே காலையில் பார்த்தீங்கன்னா பூ ஒரு சீலை விரித்த மாதிரி உதிர்ந்து கிடக்கும். அந்த பூவில் ஒரு கை அளவு எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், தேங்காய் எண்ணெயை காய வைக்கணும். தேங்காய் எண்ணெய் நல்ல மணம் வர்ற அளவுக்கு காஞ்ச உடனே அந்த சூடாக இருக்கிற தேங்காய் எண்ணெயில் இந்த புன்னை மரத்து பூவை போட்டுறணும். இந்த ஒரு கை பூ எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டு காய்ச்சி பாட்டிலில் வச்சுட்டு தலைக்கு தேய்க்கலாம். ஏதாவது வண்டு கடி, தோலில் ஏதாவது பிரச்சனைகள், தேமல் இதெல்லாம் இருந்தால் அந்த எண்ணெயை நீங்கள் தொட்டு தொட்டு உடம்பு பூரா தேய்ச்சிங்கன்னா அந்த அந்த தோல் சம்மந்தப்பட்ட விஷயம் காணாமல் போயிடும். நல்ல பலன் கிடைக்கும். தவறாமல் செய்து பாருங்கள்.
புன்னை மரம் நல்லா அழகாக பூத்திருக்கும், வெள்ளை வெள்ளேன்னு பூத்திருக்கும். அந்த பூவை நீங்கள் ஒரு இவ்வளோ கையளவு எடுத்தால் போதும். ஒரு 100-150 கிராம் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிங்கன்னா முடி வளரும். அதோட தலையில் பொடுகு, புழுவெட்டு, குரு, சிறு சிறு குருவெல்லாம் இருந்தால் அது காணாமலே போயிடும். சுபாஷ், வணக்கம்ப்பா, வணக்கம். மாலை வணக்கம். இன்றைக்கி நேரம் கிடச்சிது, சரி உங்கள் எல்லாரு கூடயும் உரையாடலான்ட்டு வந்தேன். அதே போல் தொழில் பெருகணும், கடைக்கு.